Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி வாய்க்கு ருசியாக நல்ல ஆரோக்கியமான thokku தான் செய்ய போகிறேன். மண் சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூனுக்கு மிளகு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கருகிடக்கூடாது. கடுகு வெந்தயம் எல்லாமே பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்துக்கணும். கூடவே காரத்துக்கு தேவையான அளவு ஆறு வரமிளகாயும் ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு எல்லாத்தையும் வறுத்துட்டு இதை ஒரு தட்டில் மாற்றி வச்சிடலாம். இது சூடு ஆறுற வரைக்கும் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை பவுடர் பண்ணிக்கலாம். ரொம்ப மைய பவுடராக இருக்கணும்னு அவசியம் இல்லை, கொர கொரன்னு இருந்தாலே போதும். இது கூட சம அளவு மல்லித்தலை புதினா எடுத்திருக்கேன். அலசிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம thokku செய்ய ஆரம்பிச்சிடலாம். மண் சட்டியில் கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதை தொக்கை வந்து நல்லெண்ணெயில் செய்யும்போது நல்ல ருசியாக இருக்கும். தாளிப்புக்கு அரை டீஸ்பூன் கடுகு, பதினஞ்சு வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதும் ஒரே ஒரு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். பதினஞ்சு பூண்டு பல் எடுத்து நல்லா தட்டிட்டு சேர்த்துருக்கேன். பூண்டு பல் நல்லா வதக்கி வாசனை வரும், அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பொடியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். எண்ணெயில் ஒரு பத்து இருபது செகண்டுக்கு குக்கான பிறகு இது கூட எலுமிச்சைப்பழ சைஸுக்கு புளி எடுத்து ஊற வச்சு ஒரு கப் அளவுக்கு புளி தண்ணி எடுத்திருந்தேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம மல்லி புதினா அரைச்சி வச்சிருந்த விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்ட பிறகு இந்த தொக்குக்கு தேவையான அளவு கல்லுப்பை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இது நல்லா குக் ஆகி வரணும். நம்ம சேர்த்துருக்க எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு குக் பண்ணிக்கணும். இப்போ இது பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் குக் ஆகிருக்கு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். thokku சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த thokku சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தோட இட்லி தோசையோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சுட சுட சாதத்தில் இந்த தொக்கை போட்டு ஒரே ஒரு அப்பளத்தை பொரிச்சு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வேறு எதுவுமே தேவையில்லை. தட்டில் ஒரு பருக்க கூட மிஞ்சாதுங்க. அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.